வணக்கம் நண்பர்களே. உங்களுடைய அன்பு நண்பனும் மாற்றுள்ள மருத்துவமாகிய ஜெய்கணேஷ் பேசுகிறேன். ஒருத்தர் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த விஷயத்தை வந்து அப்படியே ஏற்றுக்காதீங்க ஃபஸ்ட்டு ஒன்று. ரெண்டாவது, அந்த விஷயத்துக்கு மதிப்பு கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதாங்கிறத தீர்மானிக்க போகிறது நீங்கள் தான். முதல் சொன்னதுக்கும் இதுக்கு என்னப்பா வித்தியாசம்? ஒன்றுமே வித்தியாசம் இல்லை. அப்படியே ஏற்றுக்கிறதா ஏற்றுக்க வேண்டாமாங்கிறதும், மதிப்பு கொடுக்குறதா மதிப்பு கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அந்த விஷயத்தை வாட்ச் பண்ணால் மட்டும்தான் ரெண்டாவது விஷயத்துக்கு வர முடியும். காது கொடுத்து கேட்டாலே ஏற்றுக்கிறதா ஏற்றுக்க வேணாம் வந்துடும். மதிப்பு கொடுக்கலாமா வேண்டாமாங்கிறதுக்கு அந்த விஷயத்தை வாட்ச் பண்ணணும். அப்போ தான் வந்து மதிப்பு கொடுக்கலாமா மதிப்பு கொடுக்கலாம்னு தீர்மானிக்க முடியும். இந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் அவங்க ஏதாவது சொல்லக்கூடிய விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருத்து இருக்குது. அந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்கட்டும், இல்லை அது நடைமுறையில் வந்து யாராவது சாத்தியப்பட்டிருக்கட்டும், இல்லை யாராவது அனுபவிச்சிருக்கட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. சொல்லக்கூடிய மனிதன் அனுபவித்திருக்கானா இல்லையா அப்படிங்கிற ஆராய்ச்சி பண்ணாதீங்க. அது தேவையில்லை. ஃபஸ்ட்டு அந்த கருத்து உண்மையா இல்லையா, இது மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா நடந்திருக்கலையா, இந்த விஷயம் உண்மையா இல்லையாங்கிற ஆராய்ச்சி மட்டும்தான் தேவையே ஒழிய அவன் அனுபவிச்சிருக்கானா இல்லையாங்கிறது இங்கே தேவையே இல்லை. நீங்கள் அப்படி தேட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய விஷயம் கிடைக்காம போயிடும். எல்லா விஷயத்தையுமே ஒரு மனிதன் அனுபவித்து விட்டு தான் வந்து வெளியே சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. நிறைய வழிகாட்டிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்களை அனுபவிக்காமையே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இது நீ உனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த உண்மை தெரிஞ்சிருக்கும். அவங்க அனுபவித்த மனிதர்களை பார்த்துருப்பாங்க. அந்த அனுபவிக்கக்கூடிய இடத்திற்கு பயணம் பண்ணி அந்த பயணத்துடைய தன்மையும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த விஷயம் உண்மையாக இருந்தால் மட்டும்தான் அப்படி இருக்க முடியும். அவங்களால திரும்ப கேள்வி கேட்டிங்கன்னா ஆமான்னு ஆணித்தரமாக சொல்ல முடியும். பொய்யா இருந்ததுன்னா மழுப்புவாங்க. வேற யாராவது வந்து கேட்கும்போது ஆமா அது இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒரு உண்மையான விஷயத்தை வந்து ஒருத்தர் அனுபவிக்காமல் சொன்னால் கூட ஏற்கனவே அனுபவிச்ச மனுஷன் எங்கேயாவது வாழ்றது உங்களால் வந்து பார்க்க முடியும். அப்போ ஒருத்தன் வந்து அந்த உண்மையான விஷயத்தை சொல்லும் போது கூட வந்து பார்த்தீங்கன்னா இவன் அனுபவித்து தான் சொல்ல வேண்டும்ங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு வேண்டாம். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நான் அனுபவிச்ச விஷயத்தை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். சரிங்களா? இதுக்கு முன்னாடி வந்து உணர்ந்தோடனே பேசினேன், இப்போ அனுபவிச்சே சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன் சில விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிக்காமே அதை உணர்ந்தாலே நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இது இதுக்கு முன்னாடி பேசியிருக்க வேண்டிய வீடியோ. ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, லேட்டாக வந்ததுக்கப்புறம் பேசலாம். ஏன்னா வேறு எங்கேயாவது ஒரு மனிதன் இது மாதிரி இருக்கலாம். சரிங்களா? ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்னு வாழ்றது வந்து ஒரு வாழ்க்கை. அது வந்து சிறப்பான வாழ்க்கை. யான் பெறாத இன்பத்தையும் பெருக வையகம் அப்படின்னு சொல்கிற வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா பிரமிப்பான வாழ்க்கை. அது வந்து கொடுக்கறதுக்கு நிறைய பேத்துக்கு மனசு வராது. அப்போ அந்த மனசு வரணும் அப்படின்னா அந்த மனசை கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்றக்கூடியவங்களா இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்கெல்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்ல வந்துட்டு நீ பண்ணியா நீ பண்ணியான்னு கேட்ட உடனே என்ன ஆயிடுறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க அமைதியாயிடுறாங்க, பேசுறது கிடையாது. அப்போ என்னையெல்லாம் அந்த மாதிரி கேள்வி எடுக்கான நீ அமைதியாகவே ஆக மாட்டேடா அப்படின்னா நான் இப்போ சும்மா இருக்கிறேன்.
அப்ப அந்த நேரத்தில வந்து என் திறமைய வளர்த்துக்கிறேன். வளர்த்துக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, உங்க கூட உரையாடிட்டு இருக்கிறேன். நாளைக்கு நானும் பிஸி ஆயிட்டேன்னு வச்சுக்கங்களேன், அப்ப நீங்க என்கிட்ட கேள்வி கேட்டீங்கன்னா, நானும் சும்மா தான் இருப்பேன். உங்ககிட்ட பேச மாட்டேன். அப்ப சும்மா இருக்கிறது வேற சும்மா இருப்பேன். இப்ப சும்மா இருக்கிறது வேற சும்மா இருக்கிறது. இப்ப எனக்கான வேலையில வந்து பார்த்தீங்கன்னா, சில விஷயம் சும்மா இருக்கிறதுனால, அந்த சும்மா இருக்கிற நேரத்தில வந்து என் திறமைய வளர்த்துக்கிறதுக்காக நான் சும்மா இல்லாம வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். இதே வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து சும்மா இருக்காத நேரத்த தன்மைக்கு மாறி, நான் ஏதாவது வேலையில வந்து ஈடுபாடு கொண்டு வந்துட்டேன் அப்படின்னா, அப்ப நான் வந்து நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லாம சும்மா இருப்பேன். ஒரு சும்மாவே இத்தன சும்மாவா வந்து மாறும். சரியா? ஸோ, அப்படி நீங்க வந்து உங்கள வந்து உருவாக்கக்கூடிய மனிதர்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா, விஷயம் இருக்கா இல்லையான்னு பார்த்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லது. இப்போ உதாரணத்துக்கு ஆன்மீகத்தில இந்த ஞானப்பால் குடிக்கிறது, நாதம் கேட்கறது, மூன்றாவது கண் விழிப்புணர்வு அடையிறது, தியானத்தின் மூலமா சக்கரங்கள் சுத்துறது, இந்த மேல சகஸ்கார சக்கரம் சுத்துறது, சுழுமுனை சக்கரம் சுத்துறது, அப்படி இப்படின்னு நிறைய விஷயம் இருக்குது. குண்டலினி சக்தி, குண்டலினி சக்தி பாம்பு இல்ல அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்படி நிறைய விஷயம் இருக்குது. உங்க உடம்புல வந்து ஏற்படக்கூடிய மாற்றங்கள், மருத்துவம் பண்ணக்கூடியது அப்படின்னு நிறையா. இதெல்லாம் ஒருத்தன் வந்து சொல்றான் அப்படின்னா, சொல்லும்போது நீ அதை அனுபவிச்சியா, நீ அனுபவிச்சியான்னு கேட்கறதுல வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கை தான் வீணாகும். அது உண்மையா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்ண வேண்டியது யார் வேலை? உங்க வேலை. அப்போ உண்மையா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, அவன் சொல்லக்கூடிய விஷயத்துல வந்து இதுக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதர் இருக்காங்களான்னு பார்த்துக்கலாம். அவரே பண்ணியிருக்கணும்னு அவசியம் இல்லை. அவன் ஓப்பனாகவே இதை நான் அனுபவிச்சது இல்லைன்னு சொல்லிட்டான்னா, அவன் வந்து பயங்கர உண்மையான மனுஷன். நான் என்ன மாதிரி சொல்லிக்குவேன், நான் அப்படி தான் இருக்கிறேன். சரிங்களா? அந்த மாதிரி உண்மையான மனுஷன். அப்படி உண்மையான மனுஷன் இருக்கும்போது ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்கிறப்போ, நீங்கள் எவ்வளோ ஆனந்தமாக அதை எடுத்துட்டு செய்யணும். ஏன்னா உங்களோட வயசு வந்து கிட்டத்தட்ட வந்து 45 வயசு 50 வயசு நெருங்கிருச்சு உங்களுக்கு. இப்படி ஒரு உண்மையான விஷயம் தெரியுது. சில பேர்த்துக்கு 70 80 வயசு வரைக்கும் கூட முதுகுத்தண்டு நேராக இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 வயசுலேயே முதுகுத்தண்டு வந்து வளைஞ்சிருது. முதுகுத்தண்டு நேராக இருக்கிறது இல்லை. அப்படி முதுகுத்தண்டு நேராக இல்லாத சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவன் இறைத்தன்மையில் செய்யக்கூடிய பயிற்சி செய்ய முடியாது. அப்போ 50 வயசுல முதுகுத்தண்டு நேராக இருக்கிற சமயத்தில் உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்குது. உங்களால் அந்த விஷயத்தை எடுத்துக்கக்கூடிய சக்தி, பணம் எல்லாமே உங்ககிட்ட இருக்குது. போக்குவரத்துக்கெல்லாம் இருக்குது, நேரமெல்லாம் இருக்குது. ஆனால் முன்னாடி சொல்லக்கூடிய மனுஷன் வந்து அதை அனுபவிக்காமையே சொல்லிடுறான். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதை ஏற்றுக்காம விட்டா மைனஸ் யாருக்கு? சொன்னவனுக்கா, கேட்டவங்களுக்கா? கேட்ட உங்களுக்கு தான். அப்போது நீங்கள் சொல்கிறீங்கிறதுக்காக உங்கள் பின்னாடியே வந்துடணும்னு சொல்கிறீங்களா? நான் சொல்ல வரவே இல்லை, அப்படி சொல்லவே இல்லை. ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு இப்போ சின்ன பசங்க, பெரிய பசங்க, வயசானவங்க, வயசு இல்லாதவங்க அப்படின்லாம் நான் வந்து இங்கே பேச வரல. இது சின்ன பசங்கள்லேருந்து வயது முடிந்தவர்கள் வரைக்கும் இந்த கருத்தை எடுத்துக்கணுங்கிறதே என்னுடைய ஆசை. சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில், நடைமுறை வாழ்க்கையில் சரியான பாதையில் கொண்டு போகக்கூடியதா ஒரு கருத்து உங்களுக்கு வந்து சேருதுன்னா, அந்த கருத்தை மட்டும் பாருங்க. சொன்ன ஆளை பார்க்காதீங்க. ஒரு அயோக்கியன் கூட அந்த கருத்தை சொல்லட்டும், பிரச்சனை இல்லை. அவன் அப்படி வாழ்ந்திருக்காங்கிற அந்த வாழ்க்கையை நீங்கள் பார்க்க வேண்டாம். அவங்ககிட்ட இருக்க அந்த கருத்து உங்களுக்கு உபயோகப்பட்டு உங்கள் மூலம் ஒரு 10 பேர்த்த வாழ வைக்க முடியும்னா தாராளமாக எடுத்துக்கலாம். அதனால தான் நிறைய சித்தர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, சாமியார்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அநியாயம் பண்ண மாதிரி தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருப்பாங்க. ஒரு மேம்பட்ட தன்மைக்கு போயிருப்பாங்க. பணம் இருக்கும்போதும், நம்மகிட்ட பெருமை இருக்கும்போதும், நம்மளை சுற்றி எல்லா சக்தியுமே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, ஆப்போசிட் இருக்கிறவங்க எவ்வளோ திறமைசாலியாக இருந்தாலும் நம்ம துச்சமாக தான் மதிக்கக்கூடிய எண்ணம் நம்ம உடம்புல இருக்கும், உள்ளத்தில் இருக்கும்.
என்னைக்கு நம்மகிட்ட ஒண்ணுமே இல்லாம போகுதோ, அப்பதான் வந்து ஆஹா பக்கத்துல இருக்கிறவன் நம்ம சூப்பரான ஆளு, பக்கத்து கடைக்காரன் சூப்பரான ஆளு, நம்ம பக்கத்துலேயே ஒரு நல்ல மனுஷன் இருந்திருக்கான் நமக்கு தெரியாம போச்சு, நாம அவனை போய் கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு தோணும். ஸோ இப்படியெல்லாம் உங்களுக்கு தோணணும் அப்படின்னா, உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லாம போய் தான் தோணுமா? அந்த மாதிரி வர வேண்டாங்கிறது தான் என்னுடைய ஆசை. எல்லாம் இருக்கும்போதே அனுபவிச்சுக்கங்களேன். எல்லாம் இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் யோசிங்கங்கிறேன். நான் தான் எல்லாம் இருக்கும்போது யோசிக்கல. எல்லாம் போனதுக்கப்புறம் யோசிச்சு அடிபட்டு வந்தேன். ஏன் என்ன மாதிரியே எல்லாரும் வரணும்னு ஆசைப்படுறீங்க? அப்படித்தான் வரும்னு இந்த உலகத்துல விதி இருந்துச்சுன்னா, அப்படி வராதீங்கிறேன் நான். கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் வித்தியாசமா யோசிங்க. நம்மகிட்ட நிறைய பணம் இருக்குது. பெரிய லெவல்ல பதவியில் இருக்கிறோம். ஊர்பட்ட புகழ் பேர்லாம் இருக்குது. நம்மளை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. 3 தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கு காசு இருக்குது. நல்லா தண்ணி அடிக்கிறோம், நல்லா தம் அடிக்கிறோம், நல்லா மற்ற பழக்கத்தெல்லாம் பழகி வச்சுக்கிறோம், நல்லா அடிக்கடிலாம் பண்ணுறோம். என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க. டேய், இந்த உடம்புக்குள்ள உசுறு ஒன்று வந்திருக்குது, இதை தாண்டி அடுத்து என்ன நடக்கும், இதெல்லாம் அனுபவிச்சாச்சு, இதை தாண்டி என்ன நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இறைவனை பற்றி பார்க்கணுங்கிற ஆசை வந்துடும். அப்போது உங்களுடைய வாழ்க்கை முறை வந்து மாறி வாழும்போது இந்த வாழ்க்கையிலேயேவும் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கர்மாவை கழிக்கக்கூடிய வேலை வந்துடும். மக்கள் தொகை குறைஞ்சிரும். தேவையில்லாம மக்கள் தொகை பெருக வேண்டிய அவசியம் இல்லையே. பிறவியில்லா பெருவாழ்வு வந்து ஒரு 100 கோடி பேர் எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த 100 கோடி பேரும் பிறக்க போகிறது இல்லை, தேவைப்பட்டா வரப்போகிறாங்க. அப்போ இங்கே மக்கள் தொகை வந்து பிறவியில்லா பெருவாழ்வு அடைய வேண்டியது தான் இருப்பான். அப்போ பிறவியில்லா பெருவாழ்வு அடையக்கூடிய மக்கள்லாம் வந்துட்டு போங்களேன். நீங்கள் பணம் நிறையா இருக்கிறதுக்காக மிதப்புலையும் கர்வத்திலேயே வாழ்ந்து சாகணும் ஏதாவது தலையில் இருக்கா என்ன? அடுத்தவனை மதிக்காமே இருக்கணுங்கிற அவசியம் இருக்கா என்ன? எப்போ பார்த்தாலும் உதாரணம் ஒன்று காமிச்சு தான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் புரிய வைக்கணுமா என்ன? நீங்களே உதாரண புருஷனாக மாறுங்க. தன்னிலையை உணரக்கூடிய எந்த ஒரு மனுஷனும் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உதாரணம் கேட்க மாட்டான், அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி பார்க்க மாட்டான், பணம் இருக்குன்னு திமிரில் இருக்க மாட்டான். அப்படி உணராதவன்லாம் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இழக்கிற வரைக்கும் பணம் இருக்கிற திமிரு வந்து அவனுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அடுத்தவங்களை வந்து கம்பேர் பண்ணி பார்ப்பான், கேலியும் கிண்டலும் செய்யக்கூடியவனாக இருப்பான், ஏளனம் பண்ணக்கூடியவனாக இருப்பான், எல்லாமே இருப்பான். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் தயவு செஞ்சு மாறிக்கங்கிறேன். மாறுங்க, மாற்றத்தோட வாழுங்க. யான் பெறாத இன்பத்தையும் பெருக இவ்வையகம் அப்படிங்கிறது என்னுடைய தாட்டு. சரிங்களா? யான் பெற்ற இன்பத்தையும் பெருக வையகம், யான் பெறாத இன்பத்தையும் பெருக வையகம். நான் இன்னைக்கு ஞானப்பால் பற்றி உணர்ந்திருக்கிறேன். ஞானப்பால் குடிக்கிறதுக்கு 48 நாள் கழிச்சு எனக்கு அந்த பயிற்சி பண்ண ஆகும்னா, இன்னைக்கு ஒரு அற்புதமான மனிதர் இருக்கிறா, நீ ஞானப்பாலை பற்றி தெரிஞ்சுக்கிறான்னு சொல்லி உங்கள்கிட்ட சொல்லி அனுப்பிச்சா, உடனே நீங்கள் போய் அதை கற்றுக்கிட்டு வந்தீங்கன்னா, உடனே ஞானப்பால் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா சந்தோஷம் தானே. அதனால் எடுத்துக்கங்க. அதனால் யான் பெறாத இன்பத்தையும் பெருக வையகம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா டிஸ்லைக் கூட பண்ணுங்கள். இது போல் பல கருத்துக்களை பேசுறதுக்காக உங்களோடு இருக்கும் உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh. நன்றி, வணக்கம்.